இப்போ என்னன்னா, என்னோட அடிவரிசையை நடுநெஞ்சில குத்தி இடது கணுக்கால் இடது கண்ணம் வலது கணுக்கால் வலது கண் மண்டருப்பு இடது கண் மண்டருப்பு இடது முட்டி வலது முட்டி இடது தள்ள வெட்டு வலது விழா குத்து இடது சென்னி வீசி வலது சென்னி வீசி இடது விழா குத்து பின்னேறி குத்து உச்சி அறுப்பு. கம்பு வச்சு விளையாட முடியாது. இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு விளையாட முடியாது. லெஃப்ட் கையில தான் விளையாடணும். கெட்டி தான் விளையாடணும். கையை கட்டிக்கிட்டு தான் விளையாடணும். ஏன்னா கை தானாக மூவ்மெண்ட் போயிடுது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ என்னன்னா, இது ஒரு 15 16 அடி வரிசை இருக்கு வச்சுக்கோங்க. அடி வரிசை கூட்டிகிட்டே போகும், நம்ம குறைச்சிக்கணும், லிமிட்டாக வச்சுக்கணும். இது வந்து எங்கள் அக்காவை தான் ஹீரோ மாதிரி வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் சாராயம் வடிப்பாங்க. அப்போ சித்தாத்துலலாம் சாராயம் தானே வடிப்பாங்க. 5000 ரூபாய்க்கு ஒரு 2000, அப்போ 2000 ரூபா சரக்கு வாங்கினா போதும். 5000 6000த்துக்கு நம்ம வடிச்சுக்கலாம். யார் வேணாலும் வடிச்சு.